நேற்றுக்கு ஒரு சம்பவம் நடந்து போச்சு கேளுங்க. அட பாடையில் போவேன், நல்லவன்லாம் சாவுறான், இந்த திருடி திங்கிற நாயோ இன்னும் உயிர் வாழ்கிறானுங்களே. நான் என்ன பண்ணுறேன்? நாசமாக போகிறோம், நாசமாக போகிறவன். நேற்றுக்கு என் வீட்டில் ஒரு சாவு கோழியை பிடிச்சி ஆக்கி தின்னுட்டான். எந்த பாடையில் போகிறவனே தெரியாது, நாசமாக போடுறவன். நல்லவனுக்கெல்லாம் சாக்காடு வருது, இந்த திருடி திங்கிற நாயெல்லாம் உயிர் வாழுது. ஏன்னா கோழி என்ன விளையாட போகிறோம்? ஒரு கோழி வாங்கி ஆக்கி திங்க உனக்கு ஓயா அப்பா சொல்லி கொடுத்த புத்தி மூளை சொல்லி கொடுத்து வளர்க்கலையா? அடுத்த வீட்டு கோழியை திருடி திங்க சொல்லுது, அவ்வளோ ருசியாக திங்க சொல்லுது அவனுக்கு. அட நாசமாக போகிறவனே, இதெல்லாம் ஒரு பொழப்பா? ஏய், இது மட்டும் ருசிடா, இங்கே போனால் மலம்டா, இது வரலையும் தான் ருசி, இங்கே போனால் கசம். அட கர்மாந்திரம் பிடிச்ச நாய்க்கு பிறந்த நாயே, கேடுகட்ட நாயே, ஆ கோழியை திருடி திங்கிறிய, நீ ஏன் நல்லா இருப்பியா? குடும்பத்தோடு வாந்தி வைத்தா எடுத்து நீ ஆஸ்பத்திரியில் போய் படுக்கணும். நாசமாக போனதா எரிச்சிட்டு வர சூரியன்ட்ட மேலே சத்தியமாக சொல்கிறேன்டா, விளங்கவே மாட்டீங்க, நாசமாக பிடிங்க. கோழியை திருடி தின்ன, ஏன் கோழியை திருடி தின்ன நாய்.